சர்வதேச நீதி தினத்தை முன்னிட்டு கிருஷ்ணகிரி மாவட்ட நீதிமன்றம் முன்பாக மனித உரிமை மீறல் குறித்த விழிப்புணர்வு மனித சங்கிலி மாவட்ட முதன்மை நீதிபதி சுமதி சாய்பிரியா தலைமையில் நடைபெற்றது. இதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயமான நீதி வழங்குவதை உறுதி செய்வது, கடுமையான குற்றங்கள், அதனால் ஏற்பட்ட நீதி தவறுகள் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. இந்த மனித சங்கிலி நிகழ்ச்சியில் நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், நீதிமன்ற அலுவலக பணியாளர்கள், மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். தஞ்சாவூர் அரண்மனை வளாகத்தில் 10 நாட்கள் புத்தக திருவிழா நடைபெறுகிறது. 113 அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் புகழ்பெற்ற எழுத்தாளர்களின் கதைகள், புதினங்கள், வரலாறு நாடகங்கள் என லட்சத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளன. மேலும் மாலை நேரங்களில் தலைசிறந்த பேச்சாளர்களின் கவியரங்கம், பட்டிமன்றம், கருத்தரங்கம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறுகின்றன. இந்த புத்தக திருவிழாவில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு புத்தகங்களை வாங்கி சென்றனர். தேனி மாவட்டம் கம்பம் நகரில் மைக் செட் உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் 2ஆம் ஆண்டு இசைப்போட்டி திருவிழா நடைபெற்றது. இதில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து 160க்கும் மேற்பட்ட மைக் செட் உரிமையாளர்கள் போட்டியில் கலந்து கொண்டனர். எந்த மைக் செட்டிலிருந்து அதிக தூரத்திற்கு தெளிவான பாடல் கேட்கிறதோ அவர்கள் வெற்றியாளர்களாக தீர்மானிக்கப்படுகிறார்கள் என அறிவித்திருந்தனர். இந்த போட்டியானது பழமைகளை மறக்கக்கூடாது என்பதற்காக அவற்றை நினைவு கூறும் வகையில் இந்த போட்டிகள் ஆண்டுதோறும் நடைபெறும் என போட்டியில் கலந்து கொண்ட மைக் செட் உரிமையாளர்கள் தெரிவித்தனர். முல்லை பெரியாறு அணையில் பராமரிப்பு பணிகள் குறித்து மத்திய நீர்வள துணை கண்காணிப்பு குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். கேரள மாநிலம் குமுளி அருகே உள்ள தேக்கடி படகு துறையிலிருந்து தமிழக கேரள அதிகாரிகள் படகின் மூலமாக அணை பகுதிக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து குமுளியில் உள்ள பெரியாறு அணை கண்காணிப்பு குழு அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அணை பகுதியில் நடத்தப்பட்ட ஆய்வு சம்பந்தமான அறிக்கையை மத்திய நீர்வள தலைமை கண்காணிப்பு குழுவிடம் சமர்ப்பிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்ட விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள், விவசாயிகள் பங்கேற்றனர். விவசாய மின் இணைப்புகளுக்கு மீட்டர் பொருத்தும் பணிக்கான கணக்கெடுப்புகள் நடைபெற்று வருவதாகவும், இலவச மின் இணைப்பை பெற்ற விவசாயிகள் தேவையில்லாமல் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் குறித்து அவதூறு பேசி வரும் பாஜகவினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தினர் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்தனர். பாஜகவினர் மதக்கலவரத்தை ஏற்படுத்தவும் திமுக ஆட்சிக்கு அவப்பெயரை உருவாக்கவும் பாஜகவினர் திட்டமிட்டு இத்தகைய செயலில் ஈடுபடுவதாகவும் இந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் அமைதி பூங்காவாக திகழும் தமிழகத்தில் மதக்கலவரத்தை தூண்டும் விதமாக அவருடைய பேஸ்புக் ஐடியில் பதிவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் இன்று தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் பல்லடம் நகரத்தின் சார்பாக வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு கொடுக்க வந்துள்ளோம். அதே போல வந்து இப்பொழுது வந்து கோவை மாவட்டம் பக்கத்தால் இருக்கிற புளியம்பட்டியில வந்து காவல்துறை வந்து கைது செஞ்சிருக்காங்க ஒரு 10 நிமிடத்துக்கு முன்னாடி. நாம் சொல்லுவது ஒன்னே ஒன்று, தமிழக அரசாங்கத்துக்கு இது மாதிரி மதக்கலவரத்தை தமிழகத்தை தூண்டும் இந்த ஊடக பிரிவு செயலாளர் அவர்களை அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என நாங்கள் வந்து கோரிக்கை விடுகிறோம். ஏனென்றால் இந்த தமிழ்நாட்டில் இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர் அனைவரும் ஒற்றுமையாக வாழும் தமிழ்நாட்டில் இதுபோல சக்திகள் வந்து நடமாடக்கூடாது. காவல்துறை இரும்பு கரம் கண்டு அடக்க வேண்டும் என தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம்.
திருப்பூர் மாவட்டத்தில் அரசு பள்ளியில் 7ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி அபர்ணா ஸ்ரீ மாநில அளவிலான இலக்கிய போட்டியில் வெற்றி பெற்றதன் மூலம் வெளிநாடு செல்லும் வாய்ப்பை பெற்றார். மாநகராட்சி திலகர் நகர் பகுதியில் வசித்து வரும் தர்மராஜ் என்பவரின் மகள் அபர்ணா ஸ்ரீ சிறுவயது முதல் இலக்கியம், பேச்சு மற்றும் கவிதை போட்டியில் சிறப்பாக செயல்பட்டதன் மூலம் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றார். இதன் மூலம் வெளிநாடு செல்லும் சிறுமிக்கு தேவையான உபகரணம் வாங்க பள்ளியின் சார்பிலும் தன்னார்வலர்கள் சார்பிலும் 25,000 ரூபாய் வழங்கப்பட்டது.
மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி 15 வேலம்பாளையத்தில் இடைநிலை ஆசிரியராக ஜனார்த்தனன் நான் ஒரு வேலை செஞ்சு கொண்டிருக்கிறேன். நான் கடந்த 20 ஆண்டுகளாக இப்பள்ளியில் பணிபுரிந்து வருகிறேன். எங்கள் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படிக்கும் அபர்ணாசினி என்ற மாணவி கவிதை புனைதல் போட்டியில் மாநில அளவில் 2ஆம் இடம் பெற்றமைக்கு பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்கள். மேலும் இந்த குழந்தை வந்து 2ஆம் இடம் பெற்று வந்தனால வெளிநாடுக்கு செல்ல வந்து தகுதி அடைஞ்சிருக்காங்க. வெளிநாடு போறதுக்கு வந்து அவங்க வீட்டுல வசதி இல்லாத காரணத்துல அவங்க வீட்டுக்கு போனா அவங்க அப்பா வந்து தர்மராஜ்ங்கிறது அவங்க அப்பா, அவங்க ஒரு பனியன் கம்பெனிக்கு போயிட்டு இருக்காரு. அவங்க அம்மா வந்து உடல் ஊனமுற்றவங்க, அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாது. அதனால வீட்டுக்கு போய் நாங்க பார்த்துட்டு அந்த குழந்தைக்கு ஒரு 25,000 ரூபாய் மதிப்புள்ள பொருள், அதாவது துணி, டிராலி இதெல்லாம் நாங்க வந்து ஸ்கூல் சார்பா நாங்க போய் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோங்க.
புதுச்சேரி நயனார் மண்டபம் நாகமுத்து மாரியம்மன் கோவில் 41ஆம் ஆண்டு செடல் உற்சவத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அலகு குத்தி தங்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் அம்மன் வைக்கப்பட்டு முக்கிய வீதிகளில் வலம் வந்தது. முன்னதாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்களது உடலில் அலகு குத்தியும் கார், வேன், லாரி, பேருந்து உள்ளிட்ட கனரக வாகனங்களை அலகு குத்தி இழுத்து சென்று நேர்த்திக்கடன் செலுத்தினர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரையில் அமைந்துள்ள ஐயா வைகுண்டர் அவதார பதியில் ஆடி திருவிழா கொடியேற்றம் நடைபெற்றது. கொடிமரத்தில் கொடியை வள்ளியூர் ஐயா வழி அகில திருக்குடும்ப மக்கள் சபை தலைவர் தர்மர் கொடியேற்றினார். விழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் வருகிற 29ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்நிகழ்வில் ஏராளமானோர் கலந்து கொண்டு திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்ய உள்ளதாக கூறப்படுகிறது.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு கடன் உதவித் தொகையும் தையல் இயந்திரம், வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட மனுக்கள் பெறப்பட்டன. இந்த மனுக்கள் மீது உடனடி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திண்டுக்கல் மாவட்டத்தில் சுமார் 8 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கூடுதல் வகுப்பறை கட்டடங்களை உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் பொறுப்பேற்ற பின்னர் 7 கல்லூரிகள் கொண்டுவரப்பட்டுள்ளன என தெரிவித்தார். முன்னதாக திண்டுக்கல் மாவட்டம் பழனியிலிருந்து திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு ஆன்மீக பயணம் திட்டத்தை அமைச்சர் சக்கரபாணி கொடியசைத்து துவக்கி வைத்தார்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 44,044 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி தந்திருக்கிறார். அந்த அளவுக்கு அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் எல்லா தனியார் பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு இணையாக அவர்கள் வளர வேண்டும், உயர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற பின்பு மாணவ செல்வங்கள் கல்வி நலனை கருத்தில் கொண்டு அவர் எந்த மேடையில் பேசினாலும் சொல்வார்கள், எனக்கு தமிழ்நாட்டிலே 2 துறை மிக முக்கியம் என்று சொல்வார். ஒன்று கல்வித்துறை, ஒன்று சுகாதாரத்துறை என்று சொல்வார். அந்த வகையிலே கல்விக்காக இன்றைக்கு பெரிய திட்டங்கள் எல்லாம் அறிமுகப்படுத்தி செயல்படுத்தி வருகிறார்.
கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து மேட்டுப்பாளையம் முதல் தூத்துக்குடி வரை செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் துவக்கி வைத்தார். வாரம் இருமுறை இந்த எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை பயணம் தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் பேசிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழகத்தில் ரயில்வே மற்றும் விமானம் உள்ளிட்ட போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்த மத்திய அரசு 6000 கோடி ரூபாய் அளவிற்கு நிதி ஒதுக்கி செயல்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
தூத்துக்குடி வரையிலான மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை மற்றும் மேட்டுப்பாளையத்திலிருந்து போத்தனூர் வரையிலான மேமு ரயிலினுடைய சேவை, மைசூர் மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் கடலூர் வரலுமான நீட்டிப்பு, மயிலாடுதுறை திருச்சிராப்பள்ளி 5 நாட்கள் தினந்தோறும் அந்த சர்வீஸ், திருப்பதி கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ் சாம்பல்பட்டியில நிறுத்தம். இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு மயிலாடுதுறையினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி சுதா அவர்களே, மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் திரு ராஜ்குமார் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.
ஆலந்தூர் மற்றும் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்கான வளர்ச்சிப் பணிகளை ஒரு வருடத்திற்குள் முடிக்குமாறு கூடுதல் மாவட்ட ஆட்சியரிடம் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அறிவுறுத்தினார். சாலைகள் மற்றும் பூங்காக்களை மேம்படுத்துவதற்காக சென்னை பெருநகர் வளர்ச்சி குழும திட்ட நிதியிலிருந்து 11,37,25,000 ரூபாய்க்கான நிதி காசோலையை செங்கல்பட்டு மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை கூடுதல் ஆட்சியர் அனாமிகா ரமேஷிடம் சென்னை பெருநகர வளர்ச்சி குழும தலைவரும் அமைச்சர் சேகர் பாபு வழங்கினார்.